யோசிச்சு பாருங்க, ஒரு நாள் நீங்கள் உயிரோட இருந்து இரநூறு முந்நூறு வருஷம் வாழ முடியும்னு யாராவது சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? இமேஜின் பண்ணுங்கள், ஒரு ஃப்யூச்சரில் நீங்கள் உங்கள் பேர பசங்களோடையோ இல்லை அவங்களோட பேர பசங்க கூடயோ சேர்ந்து ஓடி ஆடி விளையாடுற நாள் வரும்னு சொன்னால் யாராவது நம்புவாங்களா? இது நிஜமாவே சாத்தியம்தானா? மனுஷனால் மரணத்தை வெல்ல முடியுமா? லைஃப் சயின்ஸ்லாம் எவ்வளோ ஸ்பீடாக டெவலப் ஆகி போயிட்டுருக்கு. இந்த காலகட்டத்தில் நம்மளால் மரணத்தை வெல்லக்கூடிய டெக்னாலஜியை கண்டுபிடிக்க முடியுமா? ஏஜிங் ப்ராசஸ் எதனால தான் நடக்குது? அது எப்படி நடக்குது? முக்கியமாக நம்மளால் சாகா வரத்தை அடைய முடியுமா? வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஏஜிங், அதாவது இந்த வயதாகிற ப்ராசஸ் இருக்குது இல்லையா, இது எப்படி நடக்குது? உங்களுக்கு தெரியும், நம்ம உடம்புல எக்கச்சக்கமான செல்கள் இருக்குது, அதாவது கோடிக்கணக்கான செல்கள் இருக்குது. உடலில் இருக்க ஒவ்வொரு பாகங்களுக்கு தகுந்த மாதிரி அது பல்வேறு செல்களாக பிரிஞ்சிருக்கு. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா மூளையில் நியூரான்கள் இருக்குது, சிறுநீரகத்தில் நெஃப்ரான்கள் இருக்குது. இது போல் உடல் முழுக்க அந்தந்த உறுப்புக்கு ஏற்ற மாதிரி பல செல் வகைகள் இருக்குது. இந்த ஒவ்வொரு செல்லும் நம்ம உடம்புல ஒரு செகண்டுக்கு பத்து மில்லியன் அப்படின்ற ஒரு விகிதத்தில் புதுசு புதுசாக உருவாகிக்கிட்டே இருக்குது. ஏன் இது இந்த மாதிரி ஆகுதுன்னா, ஒவ்வொரு செல்லும் உருவாகி அதோட வேலையை செஞ்சு முடிச்சுட்டு அதுவாக தன்னைத்தானே அழிச்சிக்கும். அந்த அழிஞ்ச செல்களை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு மறுபடியும் புது செல்கள் உருவாகணும். இந்த செல்கள் உருவாகிற இந்த ப்ராசஸ் பேர் தான் செல் டிவிஷன். இல்லை தமிழில் நம்ம செல் பிரிதல்னு படிச்சிருக்கோம் இல்லையா? இந்த செல் பிரிதலுக்கு முக்கியமானவை செல்லுக்குள்ளே இருக்க குரோமோசோம்கள். இந்த குரோமோசோம்கள் தான் ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் பிரிஞ்சு பிரிஞ்சு அடுத்தடுத்த செல்களை உருவாக்குது. இந்த குரோமோசோமோட வால் போன்ற அமைப்போ அல்லது அது பார்க்க தொப்பி போன்ற அமைப்பு போல கூட இருக்கும். ஒவ்வொரு முறை இந்த செல் பிரிதல் நிகழ்வு நடக்கும் போதும் அதோட அளவு சுருங்கி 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 ஒரு கட்டத்தில் சின்னதாயிடும். அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அதுக்கு மேலே அதால் செல் பிரிதலை சரியாக செய்ய முடியாது. இந்த நிலையில தான் நமக்கு முகத்தில் சுருக்கம் விழுறது, நமக்கு ஞாபக மறதி வர்றது, முட்டி தேய்மானம் அடையிறது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் வர ஆரம்பிக்கும். இது எதனால் நடக்குதுன்னா, அந்த செல்லால் அந்த இடத்த திரும்ப ரீப்ளேஸ் பண்ணி சரியாக ஃபங்க்ஷன் பண்ண வைக்க முடியல. இந்த மாதிரியா ஏன் நம்ம உடம்புல நடக்குதுன்னா, நம்ம டிஎன்ஏல இது இப்படி தான் நடக்கணுன்ற மாதிரி ப்ரோக்ராம் பண்ணப்பட்டு இருக்கு. அதாவது எந்த மாதிரினா, நம்ம ஒரு கம்ப்யூட்டர்லேயோ இல்லை ஏதோ ஒரு கணினி பொறியிலையோ நம்ம ஒரு ப்ரோக்ராம் பண்ணி வச்சு அது இப்படி தான் நடக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷனை செட் பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரி பயாலஜிக்கலாக நம்ம உடம்புலையும் இது இப்படி தான் நடக்கணும்னு சொல்லிட்டு நம்ம டிஎன்ஏல பதிவாயிருக்கு. இப்போ நம்ம அடுத்த கேள்விக்கு போகலாம். அதாவது இப்போ இருக்க அறிவியல் தொழில்நுட்பத்தை வச்சு நம்மளால் இந்த ஏஜிங் ப்ராசஸை ஸ்லோ பண்ண முடியுமா, இல்லை அதை தடுத்து நிறுத்த முடியுமா? இந்த முயற்சியில் ஆல்ரெடி வேர்ல்ட் ஃபேமஸ் சயின்டிஸ்ட்லாம் அவங்களோட பங்கை செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி நான் சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில் Harvard university professor doctor David Sinclair, சிங்க்லரோட கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏஜிங்ன்றது ஒரு டிசீஸ். அதாவது ஏஜிங்ன்றது ஒரு நோய். எப்படி நம்ம மற்ற நோய்களை சரி செய்ய முடியுமோ அல்லது அதை ட்ரீட் பண்ண முடியுமோ, அதே போல் நம்மளால் ஏஜிங்ன்ற ப்ராசஸையும் ட்ரீட் பண்ண முடியுன்றது தான் இவரோட கருதுகோள். சரி, இப்போ நம்மக்கிட்ட இருக்க அறிவியல் தொழில்நுட்பத்தில் எதை எதெல்லாம் வச்சு இந்த ஏஜிங் ப்ராசஸை குறைக்கவோ இல்லை நிறுத்தவோ முடியுன்றதை பற்றி பார்ப்போம். முதல்ல ஜீன் எடிட்டிங். இந்த ஜீன் எடிட்டிங் மூலயமா நம்ம உடலில் இருக்க குறைபாடு உள்ள செல்களை நம்மளால் மாற்றிக்க முடியும். இந்த மாதிரி மாற்றுறதுனால நல்ல செல்கள் மட்டும்தான் உடம்புல இருக்கும். நம்ம உடம்புல நல்ல செல்கள் மட்டும்தான் இருக்குன்ற நிலைமையில நமக்கு ஏஜிங் ப்ராசஸ்ன்றது நடக்காது. அடுத்து செனோலிட்டிக்ஸ் அப்படின்ற ஒரு முறை. செனோலிட்டிக்ஸ் அப்படின்ற இன்னொரு மெத்தட் இருக்குது. இதில் என்ன பண்ணுறோன்னா பழைய செல்களை ட்ரக்ஸ், அதாவது ம மருந்துகள் மூலியமாக அழித்து புது செல்களை வளர ஊக்குவிக்கிறது. அடுத்தது மூணாவது எனக்கு தெரிஞ்சு இருக்கிற எல்லா தீர்வுகளை விடையும் கஷ்டமான தீர்வு தான் நினைக்கிறேன். ஏன்னா பொதுவாக மக்களுக்கு இது பண்ண பிடிக்கவே பிடிக்காது. அதாவது லெஸ் ஃபுட், கம்மியான உணவு சாப்பிட்டு உடலை ஆரோக்கியமாக வச்சு நீண்ட காலம் வாழறது. இந்த மாதிரியான டெக்னாலஜிஸை வச்சு ஆய்வுக்கூடத்தில் பரிசோதிக்கப்பட்ட ஒரு வயது முதிர்ந்த எலி, அதாவது அது ஒரு வயசான எலி தான், ஆனால் அது அந்த டெஸ்டிங்க்கு அப்புறமா ஒரு இளம் எலி போல் நடந்துக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் அதோட குறைபாடு உள்ள ஆர்கன்ஸ்லாம் தன்னால் சரியாகி வளர ஆரம்பிச்சிருக்கு. அதாவது ரீஜெனரேட் ரீஜெனரேட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இது ஒன்றும் ஃப்யூச்சரில் நடக்க போகுதுன்னு நான் சொல்ல ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரைட் now இதெல்லாம் நடந்துட்டுருக்கு. இதுக்கு அடுத்தது ரொம்ப கான்ட்ரவர்ஷியலான டாபிக்ஸ்குள்ளே நம்ம போவோம். கிரையானிக் ஃப்ரீஸ். இந்த வழிமுறையில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ நம்ம இறந்துட்டோம், நம்ம உடலை வந்து ரொம்ப அல்ட்ரா கோல்டான டெம்பரேச்சர்ஸில் ஸ்டோர் பண்ணுறாங்க. இப்படி ஸ்டோர் பண்ணப்பட்ட உடலை ஃப்யூச்சரில் ஏதோ ஒரு ஆண்டு காலத்தில், ஒரு நூறு வருஷம் கழிச்சோ இரநூறு வருஷம் கழிச்சோ, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி நல்லா டெவலப் ஆனதுக்கப்புறமா அவங்க நம்மளை ஏதோ ஒரு வகையில் உயிர் தழ வைப்பாங்க அப்படின்னு நம்பி க்ரையோ க்ரையோ ஃப்ரீஸ் பண்ண உடம்புகளை சேமித்து வைக்கிறாங்க. யூஎஸ்ஏல இருக்க ஆல்கர் மாதிரியான கம்பெனிஸ் இப்போவே வந்து நூ நூறுக்கும் மேற்பட்ட மக்களை இந்த மாதிரி க்ரையோ ஃப்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை ஹைலைட் என்னென்னா அதில் ஒரு சில இந்தியன்ஸும் இருக்காங்க. ஆனால் இப்போ வர இறந்த ஒரு உடலை நம்மளால் எழுப்ப முடியலை. இதுக்கு அடுத்தது வர்றது டிஜிட்டல் இம்மோர்டாலிட்டி. அதாவது என்னென்னா, நம்ம உடலை சேமித்து வச்சு அதை பின்வரும் காலங்கள்லையோ இல்லை இப்போத்துலேருந்து உயிர் வாழக்கூடிய அந்த ஆற்றலையோ பெற முடியலனாலும் நம்மளுடைய நினைவுகளை கம்ப்யூட்டருக்கு கடத்தி அதை நம்ம ஒரு ஏஐயாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலான்றது தான் இந்த கான்செப்ட். ஆனால் இது எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்றது கேள்விக்குறி தான். இந்த மாதிரியான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி யார் யாரெல்லாம் இப்போ அதிக காலம் உயிர் வாழணும்னு ஆசைப்படுறாங்க? பணக்காரங்க. அந்த பணக்காரங்களில் யார் யாரெல்லாம் இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்கன்றதை பற்றி இப்போ பார்ப்போம். பிரையன் ஜான்சன் ரெண்டு மில்லியன் பர் இயர் ஸ்பெண்ட் பண்ணுறாரு. அதுக்கடுத்ததாக ஜெஃப் பெசோஸ். ஜெஃப் பெசோஸ் உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இவர் கால்சிகோன்ற லேபில் பில்லியன் டாலர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு இந்த வாழ்நாளை நீட்டிக்கிற முயற்சிக்காக. அடுத்ததாக எலான் மஸ்க், உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். நியூரல் டெக் ப்ராஜெக்ட்க்கு இவர் தான் ஃபண்ட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ஆக்சுவலான கேள்விகளுக்கு வரும். இந்த மாதிரி மக்கள் சாகவே மாட்டாங்கன்ற ஒரு நிலைமை வந்ததுன்னா பூமி ஓவர் க்ரௌட் ஆகிடாதா? பசி பஞ்சம்னு வர ஆரம்பிச்சிடாதா? இவ்வளவு மக்களுக்கு எப்படி உணவுகளை கொடுக்கறதோ இல்லை எதுவாக இருந்தாலும் பண்ண முடியும்? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதை பற்றின சந்தேகங்கள் ஏதாவது இருந்தாலோ இல்லை வேறு ஏதாவது வீடியோ பற்றின டாபிக் உங்களுக்கு நான் பேசணும்னு தோணுச்சுனாலோ அதை கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். எனக்கு ஏதாவது சஜஷன்ஸ் கொடுக்கணும்னு நினைச்சாலும் அதை கமெண்ட்டில் கொடுங்க. Thank you for வாட்சிங் this videos.